பள்ளிக்கூடத்துல பத்து வருஷத்துக்கு மேல படிக்கிறோம். கணக்கு, தமிழ், ஓவியம், பயாலஜி இப்படி நிறைய பாடங்கள் சொல்லித் தராங்க. ஆனா எப்படி பணக்காரன் ஆகணும்னு சொல்லித் தர மாட்டேங்கிறாங்க. அதனால தலைமுறை தலைமுறையா பெத்தவங்க கிட்ட இருந்து பிள்ளைங்களுக்கு மோசமான பணப்பழக்கம் போயிட்டே இருக்கு. வணக்கம், எப்படி இருக்கீங்க? இது Every Little Step. இன்னைக்கு நாம பணக்காரங்க ஆக விடாம தடுக்கிற எட்டு மோசமான பழக்கங்களை பத்தி பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல இருக்கிற முதல் பழக்கத்தை பத்தி நான் ரிச் டேட் போர் டேட் புத்தகத்துல படிச்சேன். அதுல ஆத்தர் ஆட்களை அவங்க பில் கட்டுற விதத்தை பொறுத்து பிரிக்கிறாரு. முதல் குரூப் சம்பளம் வந்ததும் வாடகை, telephone, credit card, insurance, tax எல்லாத்தையும் கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்குன்னு செலவு பண்ணிக்குவாங்க. ரெண்டாவது குரூப் அதுக்கு ஆப்போசிட். முதல்ல அவங்க சம்பாதிக்கிறதுல டென் பர்சன்ட் எடுத்து சேமிச்சிடுவாங்க. அப்புறம் மிச்சம் இருக்கிற நைன்டி பர்சன்டை வச்சு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடுவாங்க. முதல் மோசமான பழக்கம் கடைசியாக தான் உங்களுக்குன்னு செலவு பண்றது. இப்படி பண்ணா உங்க செலவுகளை ஸ்ட்ரக்சர் பண்ண உங்க மனசை பயன்படுத்த மாட்டீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் எப்பவும் பின்னாடி தள்ளி போயிட்டே இருக்கும். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு முன்னுரிமை கொடுங்க. முதல்ல உங்களுக்குன்னு செலவு பண்ணுங்க. இப்போ ரெண்டாவது மோசமான பழக்கம் கடன் வாங்குறது. ஒரு நாள் ஏதாவது அவசரத்துக்கு பேங்க்ல இருந்து கடன் வாங்க வேண்டியிருக்கலாம். ஆனா அதை ஒரு ஸ்டாண்டர்ட் பிராக்டிஸா மாத்திக்காதீங்க. கடனால பணம் சம்பாதிக்க முடியும்னாலும் நார்மலா நமக்கு நஷ்டம்தான். நம்ம பணம் காலப்போக்கில் எக்ஸ்போனென்ஷியலா பெருகிறதுக்கு பதிலா கடனுக்கான வட்டி நமக்கு எதிராக வேலை செய்யும். மூணாவது மோசமான பழக்கம் எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லாதது. எல்லாமே பிளான் பண்ணின மாதிரி போகும்போது வாழ்க்கை அழகா இருக்கும். நமக்கு ஒவ்வொரு மாசமும் சம்பளம் வரும். நமக்கு பிடிச்ச எல்லாத்தையும் பண்ணி எல்லா பணத்தையும் செலவு பண்ணிடுவோம். ஆனா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சின்ன புழு பெரிய மரத்தை தின்னுடும். ஒரு நோய் வரலாம், கார் பழுதாகலாம், வேலை போயிடலாம், இதெல்லாம் ஒரே நேரத்தில் நடக்கலாம். அதனால நீங்க ஒரு மாசத்துல செலவு பண்ற அளவுக்கு ஆறு மாசத்துக்கான பணத்தை ஒரு சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ல சேமிச்சு வச்சா இந்த பிரச்சனைகள் எல்லாத்துல இருந்தும் உங்களை பாதுகாச்சுக்கும். கொஞ்சம் இப்போ பாசிட்டிவ் பிளான்ஸுக்கு போகலாம். நம்ம கனவுகள் எல்லாம் எதிர்காலத்தில் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பிசினஸ் சக்சஸ் ஆகணும், நம்ம வீடு கட்டணும்னு நினைப்போம். ஆனால் இன்னொரு பக்கத்தை மறந்துடுவோம். நம்ம செலவுகள் என்ன என்னவாக இருக்கும், நம்ம அதை பற்றி யோசிக்க மாட்டோம். ஆனால் லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது நான் அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சா அதிகமாக செலவு பண்ணவும் ஆரம்பிச்சிடுவேன். இன்னும் அதிகமாக சம்பாதிச்சா இன்னும் அதிகமாக செலவு பண்ணுவேன். நாலாவது மோசமான பழக்கம் உங்க செலவுகளை தெரிஞ்சுக்காம இருக்குது. உங்க செலவுகள் உங்க சம்பாத்தியத்தை முழுசா சாப்பிடாம இருக்கிற மாதிரி பிளான் பண்ணணும். இல்லைன்னா எப்பவும் வறுமைக்கு ஒரு ஸ்டெப் தூரத்துல தான் இருப்பீங்க.
நாலாவது பழக்கத்தோட சம்பந்தப்பட்ட ஐந்தாவது பழக்கம் காஸ்ட்லியான ஹாபிஸ் வச்சிருக்கிறது. நிறைய பேருக்கு ஷாப்பிங் பண்ண பிடிக்கும். அது ஒரு டிஷர்ட்டா இருந்தாலும் சரி, யாச்சா இருந்தாலும் சரி, நம்மள மார்க்கெட்டிங் மூலமா அதிக அதிகமா வாங்க வைக்கிறாங்க. கன்சியூமர் சைக்காலஜி பத்தி எல்லாம் தெரிஞ்ச ரொம்ப திறமையான டீம்ஸ் இருக்கு. அவங்க உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வேணும்னு ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. அது ரொம்ப பயங்கரமா இருக்கு. இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு வழி மார்க்கெட்டிங் சேனல்ஸ் கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது. டிவி மாதிரி முடிஞ்சா யூடியூப்ல வர்ற விளம்பரங்களை எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. அதுவும் அனுபவத்துக்காகவோ படிப்புக்காகவோ பணத்தை செலவு பண்றதை தேர்ந்தெடுங்க. ஏன்னா இப்படி பண்றதால நீங்க உங்களை டெவலப் பண்ணிக்குவீங்க. நீங்க கத்துக்கிற இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் எதிர்காலத்துல அதிகமா பணம் சம்பாதிக்க மட்டும் இல்லாம ஒரு நல்ல மனுஷனா இருக்கவும் உதவும். இப்போ உங்க ஃபைனான்சியல் லைஃபை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னா பேசிக்கலா ரெண்டு விஷயம் பண்ணலாம். நீங்க சம்பாதிக்கிறதுல நிறைய சேமிக்கலாம், இல்லைன்னா அதிகமா பணம் சம்பாதிக்க வழிகளை தேடலாம். இந்த ரெண்டு ஐடியாவையும் சேர்த்துக்கிறது தான் ஐடியல். ஆனா நிறைய பேர் சேமிக்கிறதுல மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. நீங்க கம்மியா செலவு பண்ணலாம், பில்ஸை குறைக்கலாம், யூஸ்டு ப்ராடக்ட்ஸை மட்டும்தான் யூஸ் பண்ணலாம். ஆனா நீங்க எவ்வளவு சேமிக்க முடியுங்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. இன்னொரு பக்கம் அதிகமா சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. நீங்க எவ்வளவு அதிகமா சம்பாதிக்க முடியுங்கிறதுக்கு லிமிட் இல்லை. இந்த ரெண்டு வழிகளையும் சேர்த்து மேனேஜ் பண்ணுங்க. அப்படித்தான் ஆட்கள் பணக்காரங்க ஆவாங்க. ஏழாவது மோசமான பழக்கம், இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்க ரொம்ப லேட்டா ஆகிறது. இருபத்தஞ்சு வயசுல இருபத்தைஞ்சு ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி மாசத்துக்கு ஒன் பர்சன்ட் வட்டி வந்தா அறுபத்தி ஐந்து வயசுல ரிட்டையர் ஆகும்போது முப்பது லட்சம் ரூபாய் கிடைக்கும். முப்பத்தி அஞ்சு வயசுல தான் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு கம்மியா ஒன்பது லட்சம் ரூபாய் தான் கிடைக்கும். நாற்பத்தி அஞ்சு வயசுல இன்வெஸ்ட் பண்ணா ரெண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். இதுதான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா. நீங்க பார்க்கிற மாதிரி உங்க பணத்தை பெருக்கிறதுக்கு பவர்ஃபுல்லான வேரியபிள் நேரம் மட்டும்தான். சீக்கிரமா இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சா கொஞ்சம் அமௌண்ட்டா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா விஷயங்கள் நடக்க வாய்ப்பு அதிகம். நீங்க எதிர்பார்க்கிற பைனான்சியல் ஃப்ரீடம் கிடைக்கிறது ரொம்ப ஈஸியாகும். லிஸ்ட்ல இருக்கிற கடைசி மோசமான பழக்கம் ஏழ்மை மனப்பான்மையை வளர்த்துக்கிறது. ஒவ்வொரு பணக்காரனும் மத்தவங்களை ஏமாத்தி தான் பணக்காரன் ஆகி இருக்கணும். அவங்க எல்லாம் கரப்ட் ஆட்கள், இல்லைன்னா தேவைப்படுறவங்களை பத்தி கவலைப்படாத சுயநலவாதிகள்ங்கிற பொய்யை நம்புறது. பணக்காரங்களை பத்தி இப்படியெல்லாம் நினைச்சா உண்மையிலேயே ஒரு நாள் நீங்க பணக்காரன் ஆகணும்னு நினைப்பீங்களா? இந்த எட்டு பழக்கங்கள் தான் உங்களை ஏழையா வச்சிருக்கு.